சோழிங்கநல்லூர் அடுத்த முட்டுக்காட்டில் உள்ள தனியார் கேளிக்கை பூங்காவில் சிஐடியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் முப்பது வருடம் கழித்து ஒரே இடத்தில் குடும்பத்துடன் சந்தித்து மகிழ்ந்தனர். சென்னை சோழிங்கநல்லூர் கிழக்கு கடற்கரை சாலை முட்டுக்காடு பகுதியில் உள்ள தனியார் கேளிக்கை விடுதியில் சிஐடியில் பயின்ற முன்னாள் கல்லூரி மாணவர்கள் சுமார் முப்பது வருடங்கள் கழித்து அவர்களது குடும்பங்களுடன் சந்தித்து தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மூன்று நாள் நடக்கும் இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு நாடுகள், மாநிலங்களில் இருந்து வந்த நூத்தி இருபது முன்னாள் மாணவர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களை சேர்ந்தவர்கள் தங்களின் நினைவுகளை, முப்பது ஆண்டு கால அனுபவங்கள், வாழ்வின் சுவாரஸ்யங்களை பகிர்ந்து கொண்டு நிகழ்வில் கலந்து கொண்டவர்கள் ஆடல் பாடல் என தங்களை மெய்மறந்து உற்சாகமடைந்தனர். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக சோழிங்கநல்லூர் செய்தியாளர் ஜே ஜெயப்பிரியனுடன் செய்தி வாசிப்பாளர் வித்யா.
அதாவது நம்ம ரீயூனியன், கெட் டுகெதர் அப்படின்னு எல்லாரும் ஒவ்வொரு டெஃபினேஷன் வச்சுருப்பாங்க, ஒரு ஒரு டேர்ம்ஸ் வச்சுருப்பாங்க. ஆனால் எங்களோட ஸ்ட்ரென்த் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வாட்ஸ்அப்பு, மொபைல் அப்படின்ற ஒரு நெட் இன்டர்நெட் இல்லாத காலத்தில் ஸ்டார்ட் பண்ண எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பு இன்றைக்கி ஒரு ஃபேமிலி மாதிரி நாங்கள் ஒரு ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருக்கோங்க. அதாவது எந்த ஊரில், எந்த உலகத்தில், எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, நான் தைரியமாக யாரையோ ஒருத்தனை கூப்பிட்டு என்ன இது மாதிரி வேணுண்டான்னு சொன்னால் அடுத்த செகண்ட், அதாவது பிளட் ரிலேஷனை மீறி ஒரு நட்பு எங்களுக்கு வந்து உதவி செய்யுது. அது என்ன எப்போ ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாட்ஸ்அப்பு, ட்விட்டரு இது மாதிரி எதுவுமே இல்லாத காலத்தில் ஆரம்பித்த நட்பு இன்றைக்கி எங்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு பெரிய அசட்டாக இருக்குங்க. அதை தான் எங்கள் ஃபேமிலிக்கும் எங்கள் மற்றவங்களுக்கு எல்லாருமே காமிக்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என் ஃபேமிலியை நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஆனால் என்ன அவங்க பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேமிலியை இன்னொரு ஃபேமிலியாவோ அப்படியே ஒரு அண்ணன் தங்கச்சி அப்படின்ற அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பெரிய அளவில் பார்க்குறாங்க. அது இந்த மூணு நாள் வந்து நாங்கள் என்ஜாய் பண்ண அளவுக்கு ஒரு அளவே இல்லைங்க. Really thanks to C I T.
Sir, நீங்க இப்ப சொன்னீங்க அந்த ஃபேஸ்புக் இன்டர்நெட் காலத்திலிருந்து நட்பா இருக்கீங்க. மீண்டும் நண்பர்களை சந்திக்கிறப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா இருக்கு?
அதாவது நீங்கள் நீங்கள் நினச்சி பார்க்கவே முடியாதுங்க.
எப்படி க- க- திருப்பி நீங்க
ஒரு ஒரு இது மாதிரி ரீயூனியன் பண்ணுறோன்னு சொன்னால் அடுத்த செகண்ட் அவ்வளோ சந்தோஷமாக ஃபேமிலி மெம்பர்ஸ் முன்னாடி வந்து அவங்கள அலோவ் பண்ணுறாங்க. அதுக்காக இப்போ ஃபாரின்லேருந்து வராங்கன்னா அவங்க அதுக்காக என்ன டைம் பண்ணுறாங்கன்னா, இப்போ இங்கே வந்து ஏதோ ஒரு சும்மா ஒரு மினிமம் கான்ட்ரிபியூஷன் தான் இங்கே பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. வேறு அதுக்காக அவன் லீவ் பிளான் பண்ணுறான், ஃப்ளைட் டிக்கெட்லேருந்து எல்லா எக்ஸ்பென்சஸையும் செலவு பண்ணி ஃபேமிலியோடு வரான்ற போது அது அப்போ நீங்கள் அதோட வேல்யூவை நீங்கள் ஒர்க் பண்ணி பாருங்கள். சும்மா ஏதோ ஒரு ஜஸ்ட் லைக் that வரவே இல்லைங்க. அவங்க ஃபேமிலியோடு வராங்கன்னா அவங்க வந்து போகிற டூ அண்ட் ஃபேருக்கான எக்ஸ்பென்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா லீவு அது இதெல்லாம் உண்மையிலே இமேஜினே பண்ண முடியாதுங்க. இது எப்போ உருவான ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு பாருங்கள், நெட் இல்லாத காலத்தில். உண்மையிலே இது என்ஜாய் பண்ணுறோங்க நாங்கள்.
சார், உங்க பேரு சார்? நீங்க என்ன?
சவுந்தர பாண்டியனுங்க. நான் இந்த அசோசியேஷனில் ஒரு மெம்பராக இருக்கேன். இங்கே தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் பணிபுரிகிறேன் நான். Thanks to C I T.